ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இந்த செவ்வாய்க்கிழமை காலையில் ஆண்டவராகிய இயேசுநாதர் வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற கிறிஸ்தவர்களே என்னிடத்தில் வாருங்கள் என்று அவர் சொல்லவே இல்லை. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, யாரெல்லாம் பாரம் சுமக்கிறீர்களோ நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்னார். சங்கீதக்காரன் சொன்னான், கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒரு போதும் தள்ளாட விட்டார். இன்று காலையில் நான் உங்களுக்கு வாசிக்க வேண்டும் என்று விரும்புகிற வேத பகுதி புலம்பலின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 22ஆம் 23ஆம் வசனங்கள். இந்த புஸ்தகத்திற்கு எரேமியாவின் புலம்பல் என்று சொல்லியிருக்கிறது. எரேமியா தீர்க்கதரிசி கண்ணீரின் தீர்க்கதரிசி. அவர் எதையும் நினைத்து கண்ணீர் விடுவார் தேவ சன்னிதானத்தில். அப்ப அவர் ஜனங்களினுடைய சூழ்நிலைகள் எல்லாம் பார்த்து கண்ணீரோடு கூட சொல்லுகிறார், நாம் நிர்மூலமாகாமல் இருக்கிறது கர்த்தருடைய கிருபை. அவர் மாத்திரம் இல்லாமல் இருந்திருந்தால், கர்த்தருடைய கிருபை மாத்திரம் இல்லாமல் இருந்தால் நாம் நிர்மூலமாகி இருப்போம். ஆனால் நாம் நிர்மூலமாகாமல் இருக்கிறது கர்த்தருடைய கிருபையே. அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை, அவைகள் காலைதோறும் புதியவைகள். அப்போ ஒரு கேள்வி கேட்கலாம், அப்ப இதுவரைக்கும் பாதிக்கப்பட்டவர்கள் எல்லாம் கர்த்தருடைய கிருபை பெறாதவர்களா, மரணம் அடைந்தவர்கள் பெறாதவர்களா? அப்படி கிடையாது. அவர்கள் எல்லாரும் அவரவருடைய காலத்தை முடித்து விட்டார்கள். நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன் என்று சொல்லி போனார்கள். கர்த்தர் அவர்களை தமது பட்சமாய் எடுத்துக்கொண்டார். துன்பம் வருகிறதுக்கு முன்னதாக நீதிமான் எடுத்துக்கொள்ளப்படுகிறான். நம்மை குறித்து வேதம் சொல்கிறது என்னவென்று கேட்டால், நாம் நிர்மூலமாகாமல் இருக்கிறது. இன்னைக்கு நான் இங்கே உட்கார்ந்து உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கேன்னு சொன்னா சுத்த கிருபை. நீங்க இந்த வசனத்தை இருக்கிற இடத்துல கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களே, அது உங்களுக்கு கிடைத்த சுத்த கிருபை. வேதம் என்ன சொல்லுகிறது? அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. நமது மேல் அவர் பாராட்டுகிற கிருபைக்கும் இரக்கத்துக்கும் முடிவே கிடையாது. அவைகள் காலை தோறும் புதியவைகள். காலைல எந்திரிக்கும் பொழுதே ஏசப்பான்னு சொல்லி எழும்புங்க, உம்முடைய கிருபை எனக்கு வெளிப்படுத்துங்க, தாருங்கன்னு சொல்லி கேளுங்க. காலை தோறும் அவருடைய கிருபைகள் புதியவைகளா இருக்கின்றன. அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை என்கிறது மாத்திரமல்ல, அவருடைய கிருபைகள் புதியவைகள் மாத்திரமல்ல, அந்த அவரது உண்மை பெரிதாக இருக்கு. ஸோ இந்த காலையில நம்முடைய நாளை ஆரம்பிக்கும் பொழுது, கர்த்தாவே உம்முடைய கிருபை எனக்கு தாரும், புது கிருபை தாரும், புது பலன் தந்திடும், புது ஜீவன் அளித்திடும். ஒரு பாட்டே இருக்கிறது. அதில் அந்த புதிய கிருபையினால் நிரப்பப்பட்டவர்களாய், நிர்மூலங்களுக்கு தப்பிக்கப்பட்டவர்களாய், அதில் அகப்பட்டவர்களுக்கு உதவி செய்கிறவர்களாய், ஒத்தாசை செய்கிறவர்களாய், ஜெபிக்கிறவர்களாய் காணப்பட நம் கர்த்தர் உதவி செய்வாராக. நாம் நிர்மூலமாகாமல் இருக்கிறதுனுடைய காரணம் என்ன தெரியுமா? கஷ்டப்படுகிறவர்களுக்கு உதவி செய்யும்படியாய், அவளுக்காய் ஜெபிக்கும்படியாய், அவளை நேசிக்கும்படியாய், அவளிடத்தில் அன்பு பாராட்டும்படியாய். நாம் இப்பொழுது வந்திருக்கிற உலகம் அன்பு பாராட்ட முடியவில்லை. அன்பு பாராட்டணும்னு நினைச்சாலும் முடியல. அப்படிப்பட்ட ஒரு உலகத்தில் ஜீவிக்கிறோம். ஆனால் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் அவரது கிருபை எப்போது நமது மேல் இருக்கிறது. அந்த கிருபை காத்துக்கொள்ளவும், அந்த கிருபையினாலே மற்றவர்களுக்கு ஒத்தாசை பண்ணவும் தேவன் நமக்கு உதவி செய்வாராக. நாம் நிர்மூலமாகாமல் இருக்கிறது அவருடைய சுத்த கிருபை. பரிசுத்த பிதாவே, இந்த நாள் தந்த வசனத்திற்காக நன்றி. இந்த நிமித்தமாய் நாங்கள் தொடப்பட்டு உம்முடைய கிருபைக்கு காத்திருக்கத்தக்கதாக எங்களுக்கு கிருபை தாரும். தேசத்தை பாதுகாத்துக் கொள்ளும், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறேன் பரிசுத்த பிதாவே, ஆமென். இந்த வசனங்களின்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவன் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.